Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு நாற்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. பஸ் ரூட்டு மேலே இருக்குதுங்க. மொத்த ஏரியா நாற்பது சென்ட்டுங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. இந்த வரப்பு தான் பவுண்ட்ரிங்க. இந்த சைடு இந்த வரப்பு தான் பவுண்ட்ரிங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. பக்கத்தில் ஆர்ஆர்கே காட்டன் கார்மெண்ட்ஸ் கம்பெனி இருக்குதுங்க. எந்த சைடுமே இருக்காதுங்க. அருமையான செம்மண் பூமி, பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இதோட அட்வான்டேஜ் ஒரு சைடு மெயின் ரோடுக்கு, மறுபடியும் பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பாருங்கள், பக்கத்துலேயே தோட்டங்க இருக்குது, குடி இருக்கிறாங்க மக்கள். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. நாற்பது சென்ட்டுக்கு நூற்றி இருபது அடி அப்படிங்கிறது நல்ல ரோடு பேஸுங்க. ஒரு ஏக்கராவுக்கே நூறு அடி ரோடு பேஸ் போதுமான ரோடு பேஸுங்க. ரோடோட அகலம் பார்த்தீங்கன்னா ஐம்பது அடிக்கு மேலே தான் வருங்க. நல்லா ரோடு பேஸுங்க. உங்களுக்கு உடுமலை, தாராபுரம் எல்லாத்துக்குமே பஸ் இருக்குதுங்க. இந்த ரோட்டு மேலே இந்த ரோட்டில் வழியே போகுதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. எந்த மெயின் ரோடு பேஸ்லேயுமே சென்ட் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இல்லைங்க. டிடிசிபி சைட்டை நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கம்மியாக இல்லைங்க. இது எழுபத்தஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. மொத்த ஏரியா நாற்பது சென்ட் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.